Sadgurunath Maharaj Ki Jai.
தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் துரிதத்தை பரிஹரிப்பார். தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் துரிதத்தை பரிஹரிப்பார். நாராயணன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் துரிதத்தை பரிஹரிப்பார். ஆணவமில்லாத அன்பர்களிதயத்தில் காணப்படும் கருணை கடலாகிய கண்ணன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் துரிதத்தை பரிஹரிப்பார். உன்னிலும் இருப்பார் என்னிலும் இருப்பார் உயிருக்குயிராயிருப்பார். நாராயணன் அந்நியமாயெண்ணாத அமல சித்தம் உள்ளோர்க்கு பின்னப்படாதிலங்கும் பிரம்மானந்தமான வஸ்து. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் துரிதத்தை பரிஹரிப்பார். உள்ளிலும் இருப்பார் வெளியிலும் இருப்பார் உலகனைத்திலும் இருப்பார். நாராயணன் எள்ளுக்குள் எண்ணெய் போல் எங்கும் நிறைவுற்றார் போல் கள்ளமனமுள்ளோர்க்கு காணப்படாத கண்ணன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் துரிதத்தை பரிகரிப்பார். சித்தமாயும் இருப்பார் ஜடமாயும் இருப்பார் சிஜடமாயிருப்பார். நாராயணன் பக்தியை பண்ணாமல் பாவத்தையே செய்யும் கெட்ட சித்தமுடையவர்க்கு மிருத்யுவாய் தோன்றும் ஹரி. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் துரிதத்தை பரிஹரிப்பார். நாராயணன் ஸ்ரீ நரசிம்மா ஜெய நரசிம்மா லக்ஷ்மி நரசிம்மா. ஸ்ரீ நரசிம்மா ஜெய நரசிம்மா லக்ஷ்மி நரசிம்மா. ஸ்ரீ நரசிம்மா ஜெய நரசிம்மா லக்ஷ்மி நரசிம்மா.
सद्गुरुनाथ महाराज की जय.